மதிப்பிற்குரிய கன்னிராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த பதிவில் ஒரு சிறப்பான தகவல்களாக வரக்கூடிய சனியினுடைய பயிற்சி பலன்களாக, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பகவான் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தில் வருகின்றார் அப்படிங்கிறது இருக்குது. இதன் அடிப்படையில் சனி பகவான் அப்படிங்கிறது ஆல்ரெடி திருக்கணிதத்திற்கு 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இருந்தாலும் வாக்கியத்திற்கு இப்போ தான் 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே வாக்கியம் பஞ்சாங்கம் அப்படிங்கிறதும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கான விளக்கம் அப்படிங்கிறத நம்ம பதிவுகளில் நிறைய கொடுத்துருக்குறோம். ஆக எது எப்படி இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ராசிக்கு 7ஆம் இடத்துல அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அப்போ ஒரு 2.5 ஆண்டு காலங்கள் சனி பகவான் நம்மளோட ராசிக்கு 7ஆம் இடத்தில் தான் வந்து இருக்க போகின்றார். அதுவும் குருவனுடைய வீட்டில் சனி பகவான் இருக்க போகிறார். ஜோதிட சாஸ்திரத்திலேயே குரு பகவானுடைய வீட்டில் எந்த கிரகம் போய் நின்னாலும் கெடுபலன்களை குறைக்கும் அப்படிங்கிற விதி இருக்குது. அதனால் கன்னிராசி நண்பர்களை தயவு செய்து சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்து விட்டாரே, கண்டக சனியாக செயல்பட்டு நம்மளை வந்து கண்டம் பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பயமும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் தெளிவான விளக்கம். குரு பகவானுடைய வீட்டிற்கான தனுசு ராசியிலேயோ மீன ராசியிலேயோ இந்த வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு 50% நற்பலன்களைத்தான் தரும் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான ஒன்று. அதனால் கன்னிராசி நண்பர்களுக்கு அந்த பயம் அப்படிங்கிறது தேவையில்லை. ஆக கண்டக சனியாக செயல்பட்டால் இந்த சனி பகவான் அவர் பார்க்கக்கூடிய 3ஆம் பார்வை 9ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பார், 10ஆம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி ஒரு பாவ கிரகம், மந்த கிரகம் அப்படிங்கிறதுனால இவர் ஆயுள்காரகன் அப்படிங்கிற விஷயத்தில் எப்போவுமே ஆயுள் பலத்தை கண்டிப்பாக கன்னிராசி நண்பர்களுக்கு கொடுத்து விடுவார். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு மிக நெருங்கிய நண்பர். அந்த விதத்தில் நட்பு விடைத்தான் அவர் பார்க்கிறாரே தவிர பகை விடை அவர் பார்க்கவில்லை. சனி பகவானுக்கு நட்பு விடைத்தான் பார்க்கிறார். அவர் பகை விடை பார்த்தால் கூட நம்ம பயப்படலாம். அப்போ கன்னிராசி நண்பர்கள் இப்பயும் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உங்கள் சந்தேகம் கிளியராக இருக்கும். அப்போ நட்பு வீடான கன்னியை பார்ப்பது அப்படிங்கிறது கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு மிகுந்த சுகபோகத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். என்ன கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணோம் அப்படிங்கிற பொழுது ஃபாஸ்ட்டாக நடக்கலையே, மெதுவாக தான் நடந்துச்சு, ஆக லேட்டாக நடந்தாலும் நல்லதாக தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். அப்போ சனி பகவான் இயற்கையாகவே நமக்கு கன்னிராசிக்கு 5ஆம் அதிபதி அண்டு 6ஆம் அதிபதி அவர் 7ல் இருக்கிறார். 5ஆம் அதிபதி 7ல் இருக்கின்ற பொழுது வாழ்க்கையில் நிறைய தொடர்புகள் நமக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக புரிஞ்சுக்கலாம்.
அஞ்சாம் இடம் என்ன? பூர்வ புண்ணியம், குலதெய்வம், நம்மளுடைய குழந்தைகள், வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி போகக்கூடிய சிந்தனைகள், ஒரு லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். அந்த லட்சிய பயணங்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்து இந்த உலகத்தினுடைய பரந்த எல்லைகளுக்கெல்லாம் கன்னிராசி நண்பர்கள் நட்பு வட்டாரத்தால் விரிவாக்கம் அடைய போகின்றார்கள் அப்படிங்கிறது தான். அப்போ நட்பு வட்டாரங்கள் விரிவாயிருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு இங்கே என்ன நடக்கும்? நமக்கான தேவைகளை யாரிடத்தில் என்ன சொல்லி கேட்பது அப்படிங்கிற ஒரு சில சந்தேகங்கள்லாம் நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியெல்லாம் போகிறபோது நம்ம வந்து நாடு விட்டு நாடு போனாலும் நல்ல தொடர்புகளோடு தான் நம்ம இருப்போம். அப்போ ஏழாம் இடம் என்ன சொல்லுது? நம்மளுடைய தொடர்புகள் அப்படிங்கிறது கலத்தரம் அப்படிங்கிற விஷயம், கணவன் மனைவி நட்புறவை அப்படிங்கிறது, நண்பர்கள் கூட்டாளிகள் அங்காளி பங்காளி அப்படிங்கிறது, வியாபார தொடர்புகள் அப்படிங்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நல்லதான் பண்ணி கொடுக்கும். ஆக நம்பிக்கை துரோகங்கள் வாழ்க்கையில் இனிமேல் இல்லை அப்படிங்கிறத சனி பகவான் உறுதியாக உணர்த்துகிறார். அதில் ஒரு கவனத்தையும் கொடுக்கிறார் கன்னிராசி நண்பர்களுக்கு. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கிறார். நீ யாரு கூட பழகினாலும் நல்லா பழகுங்க, நல்லா பேசுங்க, வரவசர் கணக்கு வைங்க, எடுங்க, பட் கவனத்துடைய இருங்க. ஏன்னா அவர் ஆறாம் அதிபதியாகவே வர்றார். அப்போ ஆறாம் அதிபதியாக வந்து ஆறு என்னது? நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்குகள் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து கவனமாக பண்ணுங்க. அப்போ நமக்கு என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, கொஞ்சம் சுலபமாகும், அவ்வளோதான். அது ஒன்றும் தேவையில்லாத செலவுகள் கிடையாது. இயற்கையாகவே ஒரு சின்ன சின்ன மெடிக்கல் செலவுகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அவர் உணர்த்துறார். அதுக்கப்புறம் என்ன சொல்ற, ஏழாம் இடத்தில் ஆறாம் அதிபதி இருந்தால் இந்த கணவன் மனைவி வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது, அவங்களுக்கான மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் வந்துடும். கண்டிப்பாக கணவனுக்கோ அல்லது ஆண் பெண் ஜாதகம் மாற்றி வச்சாலும் கூட கணவனுக்காக இருந்தால் பெண் மனைவிக்கு, மனைவிக்காக இருந்தால் கணவனுக்கு ஒரு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கடன் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ எக்ஸ்ட்ரா கடன் கப்புகள் வாங்காமல் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கிறணும். உழைப்பில் மட்டுமே கவனத்தை செலுத்தணும். வருமானம் அப்படிங்கிறது என்ன உழைக்கிறோமோ, என்ன வருமானம் வருதோ அதை இருக்கிறத வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி போயிருங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சனி பகவான் நமக்கு உணர்த்துறார். ஆக இதுதான் உண்மையை தவிர சனி ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாரு, நம்மளை ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு அப்படின்ற மட்டும் நீங்கள் அந்த பய உணர்வுகள் நமக்கு வர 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 அதுவே நம்ம முன்னாடி பிரதிபலிக்கும். சனி ஏழில் இருக்கிறாரு, ஐயோ வண்டியில் மோதிருமா, கல் தடிக்கிறோமா, இடம் மாறி விழுந்துருவோமோ, தடுமாறி விழுந்துருவோமோ, அந்த பய உணர்வுகளோடய போயிடுச்சுன்னா நம்ம மனசில் என்ன சிந்தனைகள் இருக்கோ அதுதான் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அப்போ ஏன் நம்ம பயப்படணும்? சனி பகவானுக்கு ஏன் பயப்படணும்? கன்னிராசி நண்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு அவர் ஐந்தாம் அதிபதி, மிகப்பெரிய சுபர், ஆறாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்கன்னு சொல்கிறார், அவ்வளவுதான்.
திரிகோணத்துக்கு அதிபதி ஒரு கேந்திரத்தில் போய் ஏறுறார். நல்ல விஷயம் ஐயா. 5 7 பலப்படுது. அப்போ சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வை மூணாம் பார்வை 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்பாவுடைய வளர்ச்சி, அப்பாவுடைய முன்னேற்றங்கள், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், ஒரு அரசு தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறது சாதகமான பலனை தரும். அங்கே நட்பு வீடு தான், சுக்கிரனுடைய வீடு நட்பு வீடு. 9ஆம் இடம் ரிஷபம் நட்பு வீடு. சுக்கிரன் அப்படிங்கிறவர் சனி பகவானுக்கு நட்பு. அப்போது சனி, சுக்கிரன், புதன் மூவருமே இணைந்து விட்டால் வாழ்க்கையில் சம்பாத்தியம் சம்பாத்தியம் சம்பாத்தியம். அந்த சம்பாத்தியத்தில் நம்ம உச்சத்தை அடைய போகிறோம் அப்படிங்கிறதா இவங்களுடைய குறிக்கோள் லட்சியமாகவே இருக்கும். கன்னிராசி நண்பர்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. உங்களுடைய லட்சியம் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு தான் இந்த மாதிரியான ஒரு தொடர்புகளில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏழாம் பார்வையாக பாருங்க, உங்கள் ராசியை தான் பார்க்குறார், புதனுடைய வீட்டையே பார்க்குறார். இதுக்கு மேலே என்ன வேணும்? அதுக்கப்புறம் பாருங்க, 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். உடல் ஆரோக்கிய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நல்ல கவனமாக இருந்துக்கணும். இந்த நெஞ்சு சளி பிடிக்கிறது, நிறைய பதட்டங்கள், இதெல்லாம் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதா. தாயாரினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிறதா. இந்த வீடு மண்மனை யோகங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணுற போது வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்கணும் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தாமதமாகத்தான் நீங்கள் வாங்குவீங்க. சனிபகவான் உடனே வாங்க வச்சிட மாட்டார். ஃபஸ்ட்டு ஒரு பழைய வண்டியை வாங்கி ஓட்டுன்னு சொல்லுவார். இந்த காலகட்டத்தில் ஒரு 4ஆம் இடத்தை பார்க்கின்ற போது இந்த பழைய வண்டிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக சனி பகவானுக்கு பிடிக்கும். செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்குறதெல்லாம் கன்னிராசி நண்பர்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா சனி அப்படிங்கிறது அவருக்கு பழசு தான் பிடிக்கும். அவரே 4ஆம் இடத்தை பார்க்கிறார், அதை வாங்கி பயன்படுத்து, அவர் பக்கம் பண்ண செலவுகளை குறைப்பார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்து எடுத்து கவனமாக சரி ரைட் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு சாதகமான பலன் கண்டிப்பாக உண்டு. ஆக இந்த இடங்களெல்லாம் சனி பகவான் பார்க்கின்ற பொழுது அவர் எப்பவுமே மெதுவாகத்தான் உங்களை முன்னேற்றுவார். அப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் அரசு தொடர்பான விஷயங்களுக்கு நமது நண்பர்கள் படித்த மாணவ செல்வங்கள் அந்த வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது பல விதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்தான். 6ஆம் அதிபதி போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறது வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய இருக்குது. குறைபாடுகள் ஒன்றும் இல்லை. ஓரளவுக்கு கடன் சமாச்சாரங்கள், யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, யாருக்கும் முன் ஏறுதல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சனி பகவான் உணர்த்துறார். குருவும் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்பில் அவர் 10ஆம் இடத்திலிருந்து ஜூன் மாதம் லாபஸ்தானத்துக்கு வந்து உச்சம் பெற்றுவார். 11ஆம் இடத்துல லாபாதிபதி உச்சம் பெற்று வலுவாக இருப்பார் குரு பகவான். அப்போ உச்சத்தில் இருக்கிற போது அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து 3ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் இடம் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, வலிமையை அதிகப்படுத்தக்கூடிய வீடு. இந்த செவ்வாயினுடைய வீட்டை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நமக்கு வீரதீர பராக்கிரம செயல்கள் அப்படிங்கிறது, நம்ம எடுத்த முயற்சிகள் அப்படிங்கிறது, நிறைய தகவல் தொழில்நுட்பம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற இடம் விட்டு இடம் மாறி போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறது, தகவல் தொலைத்தொடர்பில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து பத்திரிகை, மீடியாக்கள், இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடியவங்க பேசி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க நிறைய பேருக்கு வந்து ஒரு சாதகமான பலன்கள் கண்டிப்பாக இருக்கின்றது. சகோதர வழி ஒற்றுமை மேம்படும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது புத்திரஸ்தானம் வலுப்பெறுகின்றது, பூர்வீக ஸ்தானம் வலுப்பெறுகின்றது, குலதெய்வ ஸ்தானம் வலுப்பெறுகின்றது. எண்ணங்கள், சிந்தனைகள், செயலோட்டங்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய அமைப்பு, சம்பாத்தியங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த எண்ண ஸ்தானத்தை தான் குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போ மனசில் தோன்ற சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு முன்னுதாரணம் தான் மற்றவங்களுக்கு. அதனால் கன்னிராசிக்கு நண்பர்களுக்கு அந்த குறைகளும் இல்லை. அப்போ புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புத்திர ஸ்தானாதிபதி 7ல் இருக்கிறார். அப்போ தம்பதிகள் வீட்டில் இருக்கணும், அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இந்த வருஷம் கண்டிப்பாக ஜூன் மாதம் வந்து அதுக்கு மேலே நீங்கள் தாராளமாக புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கை தரும். நம்ம வீட்டில் வந்து மழலை செல்வங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மழலை செல்வம் தவழக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கின்றது ஐயா. அதுக்கப்புறம் உச்சம் பெற்ற குரு சனி பகவானை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதுதான் கன்னிராசிக்கு மிகப்பெரிய சாதகம் ஐயா, மிகப்பெரிய சாதகம். குறைகள் ஒன்றும் இல்லை, எழுதி வச்சுக்கங்க, எந்த குறையும் கிடையாது. சனி பகவான் அப்படிங்கிற கிரகம் நமக்கு யோகாதிபதியெல்லாம் இருந்து அவர் 7ல் இருந்துட்டாருன்னா நமக்கு என்னையா குறை? குருவுடைய சுபத்துவ பார்வை சனி பகவான் மீது விழுகின்றது. கன்னிராசி நண்பர்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர்கள், சாதகமானவர்கள், சாதனையாளர்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் வந்து சனி பகவான் நீதிமான், கர்மகாரகன். இந்த கன்னிராசி நண்பர்கள் அப்படிங்கிறவங்களாம் நிறைய ஆசிரியர் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம், நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை காலம் கடந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல பொசிஷன், மேலும் மேலும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பு. நம்ம எண்ணங்கள், நம்மளுடைய எதிர்கால சிந்தனைகள், நம்மளுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு. அதனால் உங்களுக்கு உச்ச வீடு அப்படிங்கிறது லாப வீடாக வந்துருச்சு. குருவினுடைய உச்ச வீடு லாப வீடு உங்களுக்கு அப்படிங்கிறது அதிலும் ஒரு குறையும் இல்லை. அப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு வந்து என்ன சொல்ல வரோம், மேக்சிமம் நம்ம வந்து அதிகபட்சமான நல்ல பலன்களை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஆக சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ லக்னத்தின் அடிப்படையில் தான் நடக்கும். இது ஒரு பொதுவான ராசி பலன். ஐயா அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் ராசி பலன் அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கும். ராசி பலன் நம்ம 100 பேருக்கு சொன்னாலும் ஒரு 20 பேருக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகி வரும். ஆனால் லக்னத்தின் அடிப்படையில் நமக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானித்து வச்சிருக்கும். அதன் அடிப்படையும் பலன்கள் மாறும். சுய ஜாதக ரீதியாக நமக்கு என்ன தசை தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறத தீர்மானிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் தொழில் ரீதியாக நம்ம என்ன பண்ணணும், வேலை ரீதியாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சுய ஜாதகம்தான் தீர்மானிக்கும். சொந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது சுய ஜாதகம்தான் தீர்மானிக்கும். பொதுவாக இந்த ஸ்தானங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால நமக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. சனி பகவான் குருபகவானுடைய பார்வைக்கு வந்துட்டாலே அவருடைய கெடு பலன்கள் குறையும் அப்படிங்கிறது தான். அப்போ கன்னிராசி நண்பர்கள் கண்டக சனியை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க, கேர் பண்ணாதீங்க. அவர் உங்களுடைய நண்பர், உங்களுக்கு வந்து ஆயுள் பலத்தை கூட்டி சுகபோகத்தை நிறைய வாரி வழங்கக்கூடியவர். அவரை பொறுத்த மட்டும், சனி பகவானை பொறுத்த மட்டும் உங்களுக்கு அவர் வந்து அவர் தான் குலதெய்வம். அவரை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. அவர் இருக்க கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு குறையும் இல்லை. அப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு சனி பகவானை யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிறார். உங்களை காப்பாற்ற வந்தவர் தான். அதனால் நீங்கள் சனி பகவானால் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது 100% உண்மை நண்பர்களே. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டா சனி பகவானே நமக்கு யோகமாக வந்துட்டார்னா இன்னும் நம்ம ரொம்ப ஆனந்தப்பட்டுக்கலாம். ஒட்டு மொத்தமாக கன்னிராசி நண்பர்களுக்கு சனி பகவான் என்ன சொல்கிறாருன்னா, யாம் இருக்க பயமேன், அதைத்தான் சொல்கிறார். கன்னிராசி நண்பர்களுக்கு சனி பகவான் இருக்க பயமேன், அதுதான். அதனால் பயத்தை விட்டு விடுங்கள். அவர் உங்களுக்கு சாதகமான பலன்களை நிச்சயமாக தருங்கன்னா உங்களை வாழ வைக்க வந்த வள்ளல் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்குங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.